பிளாஸ்டிக் பொருட்களுக்கான தடை உத்தரவு எதிரொலியால் துணிப்பை உற்பத்தி புத்துயிர் பெற்றுள்ளது. இது குறித்த ஒரு தொகுப்பை பார்க்கலாம்.
தமிழகத்தில் ஒருமுறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் பதினான்கு விதமான பிளாஸ்டிக் பொருட்களை ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பயன்படுத்த தமிழக அரசு தடை விதித்தது. இதனால் நகைக்கடைகள், ஜவுளி கடைகள், காய்கறி கடைகள் என அனைத்து விதமான வர்த்தக நிறுவனங்களிலும் நெகிழிப்பை வழங்குவதை நிறுத்தியுள்ளனர். நெகிழிப்பைக்கு மாற்றான துணிப்பைகளுக்கு வரவேற்பு பெருகியுள்ளது. துணிகளுக்கான பயன்பாட்டுக்கு பொதுமக்களும் வணிக நிறுவனங்களும் மாறிவரும் நிலையில் அதற்கான தட்டுப்பாட்டை போக்க திருப்பூரில் துணிப்பைகள் தயாரிக்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன.
கவர்மெண்ட் வந்து பிளாஸ்டிக் பேன் பண்ணனால நம்ம நிறைய இப்போ துணிப்பை வந்து உற்பத்தி ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ முன்னே வந்து நம்ம பத்து இடத்துல போனோம்னா ஒரு இடத்துல தான் கேட்பாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு முதல்ல மார்க்கெட்டிங் பண்ண எல்லா இடத்துல வந்து மதியம் அதிகப்படியாக கால் வந்துக்கிட்டே இருக்குது. டெய்லி வந்து எனக்கு துணிப்பை வேணும்னு சொல்லி நிறையா ஹோட்டல்ஸ் எல்லா இடத்துலேருந்தும் கால் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் இப்போ ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி பண்ணியிருக்கோம்.
கடந்த காலங்களில் பிளாஸ்டிக் மற்றும் நெகிழிப்பைகள் வருகையால் துணிப்பைகள் பயன்பாடு குறைந்து அவற்றை பயன்படுத்துவதையே மக்கள் மறந்திருந்தனர். தற்பொழுது பிளாஸ்டிக் பொருட்களுக்கான தடையால் துணிப்பைகளுக்கான ஆர்டர்கள் குவிந்து வருவதாக பின்னலாடை நிறுவனங்கள் கூறுகின்றன.
எல்லா பக்கமும் இன்றைக்கி வந்து துணிப்பை ஆர்டர் அதிக அளவில் செஞ்சிட்ருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கும் முன்னே இருந்ததை விட துணிப்பை ஆர்டர் இப்போ அதிக அளவில் கிடைக்கிது. நாங்களும் வந்து நிறையா விருப்பத்தோடு செஞ்சிகிட்ருக்குறோம்.
பிளாஸ்டிக் போன்று தீங்கு இழைக்காத துணிப்பைகள் தரமாக இருப்பதால் ஒருமுறை வாங்கி மீண்டும் மீண்டும் மக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அதன் சிறப்புகளை பின்னலாடை நிறுவன உரிமையாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சந்தைகளுக்கு கொண்டு செல்லும் போது அதிக அளவிலான எடைகளை சுமந்து செல்வதற்கு ஏற்றதாக இருக்கும் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
மஞ்சப்பைன்னு சொல்லக்கூடிய நம்ம பழைய காலத்தில் தாத்தா பாட்டியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்த இந்த துணிப்பைகள் மட்டும்தான். யார் எந்த கடைக்கு போனோம்னாலும் சரி, ஒரு சின்ன காய்கறி வாங்கினா ஒரு பெரிய அஞ்சு கிலோ பத்து கிலோ வரைக்குமே இந்த துணிப்பை வந்து தாங்கும். அதனால் எல்லாருமே வந்து துணிப்பை பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும்போது குப்பையும் சேராது, நம்மளும் நல்லா இருக்கலாம், இந்த சுற்றுச்சூழலும் நல்லபடியாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதையும் கேட்டுட்டு.
பைகளில் அச்சடிக்கப்பட்டுள்ள துணிப்பைகளை பயன்படுத்துவதில் பெருமை கொள்வோம், நெகிழியில்லா திருப்பூரை உருவாக்குவோம் போன்ற வசனங்கள் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு பிளாஸ்டிக் ஒழிப்பையும் வலியுறுத்துகிறது. பிளாஸ்டிக் இல்லா தமிழகத்தை உருவாக்க தமிழக அரசு விதித்துள்ள தடையோடு மக்களின் ஒத்துழைப்பும் அவசியமாகிறது. அந்த வகையில் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்கிற விழிப்புணர்வு மக்களிடையே அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. News 7 Tamil செய்திகளுக்காக கதிர்வேல், திருப்பூர்.